அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியமிக்க SUFI TV நேயர்களே, உலகமெங்கும் இஸ்லாமிய மார்க்கம் பரவ காரணமாக இருந்தவர்கள் ஞான வாழ்க்கை வாழ்ந்த சூஃபி ஞானிகள்தாம். அவர்களின் தியாகமும் உழைப்பும் தான் உலகமெங்கும் இஸ்லாமிய மார்க்கம் பல்கி பெருகி பரவி இன்று வியாபித்து நிற்கிறது. இது ஆசிய கண்டம், ஐரோப்பிய கண்டம் மட்டுமல்ல, அமெரிக்க கண்டத்திலும் இஸ்லாமிய மார்க்கம் பரவ காரணமாக இருந்தவர்கள் சூஃபி ஞானிகளே. கடந்த 20ஆம் நூற்றாண்டில் அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் குடியேறி அங்கு இஸ்லாமிய மார்க்க பிரச்சாரம் மேற்கொண்டு அமெரிக்கா எங்கும் இஸ்லாமிய மார்க்கம் பரவ காரணமாக இருந்த சூஃபி ஞானி பெருந்தகை பற்றி தெரிந்து கொள்வோம். சூஃபி ஞானி ஹஸ்ரத் குருபாவா முஹியுத்தீன் நாயகம் அவர்கள். இலங்கையில் பிறந்த ஹஸ்ரத் முகமது ரஹீம் பாவா முஹியுத்தீன் எனும் இயற்பெயருடைய மகான் குருபாவா நாயகம் அவர்கள் 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மிக பிரசித்தி பெற்றதொரு சூஃபி இறைஞானி ஆவார்கள். இலங்கையின் பல பாகங்களிலும் ஏராளமான ஆன்மீக சமூக மாற்றங்களை ஏற்படுத்தி தொண்டு புரிந்த இம்மகான் 1971இல் ஐக்கிய அமெரிக்காவிற்கு சென்று அங்கேயே நிரந்தரமாக குடியேறினார்கள். குருபாவ நாயகத்தின் சூஃபியச ஞான கருத்துக்களை பல வருடங்களாக ஆழ்ந்தாராய்ந்த நாத்திகர்களும் ஆத்திகர்களும் ஈற்றில் மகான் அவர்களின் ஆஸ்தான சீடர்களாயினர். அமெரிக்காவில் மாத்திரமல்லாது ஐரோப்பியாவிலும் இவர்களுடைய சூஃபியிச தத்துவங்கள் உள்ளார்ந்த ஆத்மீக சிந்தனையை தூண்டியது. அதன் விளைவாக மேலை நாட்டவர்கள் பலர் குருபாவா நாயகத்திடம் ஞானாமுதினை ருசிப்பதற்காக கூடி நின்றனர். ஐக்கிய அமெரிக்காவிலிருந்து பல வருடங்களாக அரும்பெரும் பொக்கிஷமான ஆத்ம ஞானத்தை தன்னிலை அறியாத மக்களின் பால் கருணை கூர்ந்து அவர்களுக்காக போதித்து வந்த மகான் குருபாவா முஹீதின் நாயகம் அவர்கள் 1986ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 8ஆம் திகதி அன்று அவர்களின் புனித உடலை விட்டு தீர்க்க மகா சமாதி நிலையை எய்த பெற்றார்கள். இவர்களுடைய புனித அடக்கஸ்தலமானது ஐக்கிய அமெரிக்காவின் பென்சில்வானியா மாநிலத்தில் பிலடெல்பியா மாநகரில் உள்ள இயற்கை எழில்மிக்கதொரு பகுதியில் அமைந்துள்ளது. அமெரிக்காவில் அமைந்துள்ள அன்னவர்களின் தர்கா ஷெரீஃபை தான் நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.